வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அதாவது வந்து உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை, கணவர் இல்லை மனைவி, எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை எந்த மாதிரி லக்னத்திலிருந்து, ராசியிலிருந்து, நட்சத்திரத்திலிருந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்படி தான் அமையுமா அப்படிங்கிறது வந்து எடுத்துக்க முடியாது. மோஸ்ட்லி ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மற்ற விஷயங்கள் நிறையா பார்க்க வேண்டி இருக்கிறனால வந்து இது பொதுவான விதியை தான் நம்ம சொல்கிறோம். பொதுவான அமைப்பு இப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். அப்போ வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து இப்போ ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் தனக்கு வரக்கூடிய பெண் வந்து எந்த ராசியில் இருப்பாங்க, என்ன லக்கணத்தில் இருப்பாங்க, நீங்கள் வந்து முன்னக்கூட்டியே உங்களோட ஜாதகம்லாம் உங்கள் அப்பா அம்மாவோட ஜாதகத்தை வச்சு வச்சு பாருங்கள். அதில் கூட வந்து மோஸ்ட் ஆஃப் இது வந்து ஹண்ட்ரட், அதாவது eighty five percentage ninety percentage பாசிட்டிவாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறையா விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணி தான் உங்களுக்கு நான் அந்த விஷயத்தை எல்லாமே நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ வந்து இது வந்து நீங்கள் ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இந்த இடத்துல, இந்த மாதிரி இடத்துலேருந்து, இந்த மாதிரி லக்னத்துலேருந்து, இந்த மாதிரி ராசியிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஒரு எடுத்துக்கலாம், ஓரளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ சொல்கிறோம். அப்போ வந்து ஒரு ஜாதகம், ஒரு ஆண் ஜாதகமாக இருக்குது அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு லக்னம், உங்களுடைய லக்னம் என்ன லக்னங்கிறது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நம்மளோட சேனலில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு ஜோதிட அறிவு தெரிந்தவங்க தான் வந்து நிறையா விஷயங்கள் வந்து தெ தெரிஞ்சிருக்கக்கூடியவங்க பார்க்குறவங்களா இருக்கீங்க. ஏன்னா கமாண்டெல்லாம் பார்த்தா அப்படி தான் வருது. நிறைய விஷயங்கள் வந்து ராசி நட்சத்திரம் என்னென்ன கிரகம் என்னென்ன இடத்துல இருக்கும் முத கொண்டு எல்லாமே போடுறீங்க. பட் அதுக்கு நான் என்னால் ஏன் பதில் சொல்ல முடியல அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து நீ இந்த இடத்துல கிரகம் இருக்குதுன்ட்டு நீங்கள் வந்து கமெண்ட் போட்டாலும் நமக்கு வந்து என்ன சாரம் வாங்கியிருக்கு, என்ன நிறைய விஷயங்கள் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் கட்டத்தை போட்டு நச்ச, அதாவது என்ன டைமில் வந்து பிறந்திருக்கீங்க கட்டம் போட்டு அதில் வந்து என்ன கிரகம் என்ன பார்வை செய்து என்ன ஸ்தானமலம் இருக்குது, என்ன சாரம் வாங்கியிருக்கு, என்ன டிகிரியில் இருக்குது, இதையெல்லாம் பார்க்காம நான் வந்து ஒரே வரியில் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேங்க. ஸோ அதனால் வந்து கமெண்ட் போட்டுட்டு வந்து பதில் வரலேன்ட்டு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். காண்டாக்ட் பண்ணி நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நீங்கள் வந்து அதாவது வந்து ஜாதகம் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து உங்களோட விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஒரு பாயிண்ட்டு மட்டும் தெரிஞ்சு உங்களால் வந்து பயணம் பண்ண முடியாது வாழ்க்கை ஃபுல்லாக. ஓகேங்களா? ஸோ திருமணங்கிறது வந்து ரொம்ப பார்த்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லக்கூடியது. அப்படிங்கிறப்ப வந்து இந்த கிரகங்கள் எனக்கு இருக்கே, இது எனக்கு எப்படி மாப்பிள்ளை வருவாங்க, எனக்கு எப்படி மனைவி வருவாங்க, எப்படி எனக்கு கணவர் வருவாங்க அப்படின்னு கேட்குறதுக்கு வந்து பதில் வந்து கரெக்டாக சொல்ல முடியாதனால தான் அதுக்கு நான் பதில் போடாமல் இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போது சப்ஜெக்டுக்குள்ளே வருவோம். அதாவது வந்து உங்கள் ஜாதகத்தில் லக்னம்னு எடுத்துக்கோங்க. அந்த லக்னத்தில் வந்து லக்னம், அடுத்தது வந்து இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு, அடுத்தது வந்து ஏழாம் இடம் சொல்லக்கூடியது கலத்திரக்கார பாவம், கலத்திர பாவம், ஏழாம் இடம்ன்ற திருமண பாவம். அடுத்தது எட்டாம் பாவங்கிறது வந்து மாங்கல்ய ஸ்தானம் சொல்கிற ஒரு வகையில், இன்னொன்று வந்து அதாவது ஆப்போசிட் பார் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவங்க வாழ்க்கை துணையோட குடும்பம், இரண்டாவது குடும்பம் ரெண்டு வந்து அவங்களோட குடும்பத்தை பற்றி நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு திருமணத்தை வந்து பார்க்கும்போது வந்து இந்த நாலு பாவமும் முக்கியமான பாவமாக வந்து கருதப்படுது. அப்போ லக்னம், லக்னத்தில் இருக்கிற கிரகத்தை பொறுத்தும் நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகும். அதனால தான் வந்து இது சொல்கிறது எல்லாமே வந்து நீங்கள் ஒரு பொதுவானதை எடுத்துக்கங்கன்னு சொல்லப்படுறது. ஓகேங்களா? நம்ம வந்து இந்த பாயிண்ட் ஆஃப்ல வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பலம் பலவீனத்தை பொறுத்து வேணால் சேஞ்ச் ஆகலாம். அப்போ வந்து லக்னம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பம், அதுக்கு ஏழாம் இடம், லக்னத்துக்கு ஏழாம் இடம் வந்து கலத்திர பாவம், அதுக்கு எட்டாம் பாவம் வந்து ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் பெண்ணோட ரெண்டா பெண்ணோட குடும்பம் எடுத்துக்கலாம். ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் ஏழுக்கு ரெண்டுங்கிறது அவங்களோட குடும்பம் அப்படி எடுத்துக்கலாம். மாங்கல்ய ஸ்தானம் சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? இப்போது உங்கள் ஜாதகத்தில் வந்து உதாரணமாக வந்து மேச லக்னம்னு எடுத்துக்கோங்களேன். உங்கள் உங்கள் லக்னம் வந்து மேச லக்னமாக இருக்குது அப்படின்னா மேச லக்னம், அடுத்தது வந்து ரிஷபம், ரெண்டாம் வீடு ரிஷபம் அந்த வீடும், அதுக்கு ஆப்போசிட்டு மேசத்துக்கு ஆப்போசிட் என்னது ஏழாம் வீடு வந்து துலாம், அதுக்கு ஏழுக்கு எட்டாம் வீடு, ஏழுக்கு அடுத்தது வந்து எட்டாம் இடம், மேசத்துக்கு எட்டாம் இடம் வந்து விருச்சிகம். ஓகேங்களா? ஸோ நான் சொல்கிறது கொஞ்சம் புரிகிற மாதிரி தான் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் புரியலையா அப்படின்னா கமெண்ட் வேணால் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதாவது வந்து மேச லக்னம் பிறந்தவங்க மேசம் ரிஷபம் ஒன்று ரெண்டு. அப்போ மேச லக்னத்துக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடங்கிறது எது வரும்? துலாம் வரும் ஏழாம் இடம், எட்டாம் இடம் விருச்சிகம் வரும். ஓகேங்களா? ஸோ கட்டத்தில் விஷயங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நான் சொல்கிற விஷயம் புரியும். அதாவது என்ன ராசி, மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம், இந்த ராசி வந்து இந்த அட்டவணையில் எது எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன், முயற்சி பண்ணிக்கிங்க. அப்போ இந்த மேச லக்னம், மேச லக்னக்காரங்களுக்கு ஒன்றாம் இடம் மேசம், ரெண்டாம் இடம் ரிஷபம், ஏழாம் இடம் துலாம், விருச்சிகம் எட்டாம் இடம். இந்த நாலு பாவத்தில் இருக்கக்கூடிய நாலு ராசிகள் நாலு லக்னங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது மேச லக்னம், ரிஷப லக்னம், இல்லை விருச்சிக லக்னம், துலா லக்னம், இந்த நாலு லக்னங்கள் இல்லை நாலு ராசிகளாக தான் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையோட ஆப்போசிட்டில் வாழ்க்கை துணையாக வர்றவங்களுக்கு லக்னமாக அமையும் இல்லை ராசியாக அமையும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அதாவது மேச லக்னக்காரங்களுக்கு மேசம் ஒன்று, ரெண்டாவது ரிஷபம், ஏழாம் இடங்கிறது துலாம், எட்டாம் இடங்கிறது விருச்சிகம். இந்த நாலு பாவங்கள் தான், அந்த நாலு இடம், நாலு ராசி இல்லை நாலு லக்னங்கள் தான் வந்து ஒரு ஆண் ஜாதகமாக இருந்துச்சுன்னா தனக்கு வரக்கூடிய பெண்ணோட லக்னம் இந்த நாலில் அமைஞ்சிரும். மேசம், ரிஷபம், விருச்சிகம், துலாம், விருச்சிகம். ராசி ஒருவேளை லக்னம் அமையல ராசியாவது அமைஞ்சிரும். மேச ராசியாக இருப்பாங்க, இல்லை ரிஷப ராசியாக இருப்பாங்க, இல்லை துலா ராசியாக இருப்பாங்க, இல்லை விருச்சிக ராசியாக இருப்பாங்க.
ஓகேங்களா? ஸோ இந்த நாலில் தான் வந்து தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையோட லக்னமோ இல்லை ராசியோ அமையும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இதையே வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கு எடுத்து போட்டுக்கோங்க, அவ்வளோதான் விஷயம். இப்போ ரெண்டாவது சொல்கிறேன், நெக்ஸ்ட்டு ரிஷபம். ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னக்காரங்களாக இருந்தாங்களா, ரிஷப லக்னம். அடுத்தது ரெண்டாம் வீடு மிதுனமாக வரும் ரிஷ ரிஷபத்துக்கு. அப்போ மிதுனம், அதுக்கு ரிஷபத்துக்கு ஏழாம் வீடு எது வரும் அப்படின்னு பாருங்கள். அதில் வந்து பார்க்கும்போது வந்து உங்களுக்கு விருச்சிகம் ஏழாம் வீடாக வரும். அதுக்கடுத்து தனுசு வந்து எட்டாம் வீடாக வரும். ஓகேங்களா? அப்போ ரிஷப லக்னக்காரங்களுக்கு ரிஷபம், மிதுனம், அதுக்கப்புறம் வந்து விருச்சிகம் ஏழாம் இடம், எட்டாம் இடம் தனுசு. இதில் தான் உங்கள் வாழ்க்கை துணையோட ராசியோ லக்னமோ அமையும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓரளவுக்கு மேக்ஸிமம் புரிகிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் போட்டு பார்த்துக்குங்க. இவ்வளோதான் விஷயம். உங்கள் லக்னத்துக்கு போட்டு பார்த்துக்குங்க. ஒவ்வொரு லக்னத்தை சொல்கிறது வந்து உங்கள் லக்னம். இப்போ ஒருத்தருக்கு துலா லக்னம் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து துலா லக்னம், அவங்களுக்கு வந்து தனக்கு வரக்கூடிய கணவர் எப்படி எந்த லக்னத்தில் எந்த ராசியில் இருப்பாங்கங்கிறது ஒரு ஆ ஒரு ஆர்வம் இருக்கும். அப்போ அவங்க வந்து எப்படி பார்க்கணும்னா துலா லக்னம், துலா லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு விருச்சிகம். ஸோ விருச்சிகம். துலா லக்னத்துக்கு ஏழாம் வீடு மேசம், எட்டாம் வீடு ரிஷபம். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய அந்த பெண்ணோட ஜாதகத்தில் துலா லக்னமாக இருக்கனால அவங்களுக்கு வரக்கூடிய கணவர் வந்து துலா லக்னம் துலா ராசி, இல்லை விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி, அல்லது மேச லக்னம் மேச ராசி, அல்லது ரிஷப லக்னம் ரிஷப ராசி. இதில் ஏதாவது ஒன்று கனெக்ட் ஆயிருங்க. லக்னமோ ராசியோ கண்டிப்பாக வந்துடும். ஸோ வந்தால் தான் அது கண்டிப்பாக அந்த திருமண வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த எப்போவுமே ஒரு திருமண வாழ்க்கை பொருத்தம் பார்க்கும்போது சந்திரன் சந்திரன் பார்க்கணும் ஒரு கான்செப்ட்டு. அதாவது உங்களோட சந்திரன் கணவர், அதாவது ஒரு ஆணோட கட்ட பொருத்தத்தில் இருக்கிற சந்திரன், இப்போ துலா ராசி எப்படின்னா துலாத்தில் சந்திரன் இருக்குன்னா மேசத்தில் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கிங்களே. அப்போ வந்து சந்திரன் சந்திரன் பார்க்கும்போது வந்து மனப்பொருத்தம் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அதேமாதிரி செவ்வாய் செவ்வாய் பார்க்கறது, இதெல்லாம் வந்து திருமண பொருத்தத்தில் முக்கியமான விஷயங்கள். கட்ட பொருத்தம் பார்க்கும்போது பார்க்கணும். செவ்வாய் சுக்கிரனை பார்க்கறது, அதே மாதிரி குரு சந்திரனை பார்க்கறது, செவ்வாய் சந்திரனை பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்து அந்த திருமண பொருத்தத்துக்கு கட்ட பொருத்தத்தில் வந்து என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவங்க வந்து பிரச்சனை பெருசாக போகாமல் டிவோர்ஸ் வரைக்கும் போகாமல் இழுத்துட்டு கொண்டு போயிடுவாங்க லைஃப்பை. ஏன்னா ஒரு நேரம் சண்டை போட்டாலும் ஒரு நேரம் வந்து அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது பொருத்தங்கள் வந்து நீங்கள் ஒன்பது பொருத்தம் ஒன்பதரை பொருத்தம் பார்த்தவங்க ஜாதகம் தாங்க உண்மையாக சொல்கிறேன். நீங்கள் எந்த பொருத்தம் நீங்கள் எத்தனை ஜாதகத்தை வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்பதரை ஒன்பது எட்டரை பொருத்தம் கூட இருக்கட்டுங்க, பத்துக்கு பத்தே இருக்கட்டுங்க, அவங்க தான் டிவோர்ஸில் போய் நிற்பாங்க.
என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. நிறைய ஜாதகம் பார்த்து தான் நான் சொல்கிறேன். பொருத்தத்துக்கு நமக்கு முக்கியமான பொருத்தம் ஒரு அஞ்சு பொருத்தம் இருந்தால் போதும். நட்சத்திர பொருத்தத்தில் சொல்கிறேன். ஒன்பது பொருத்தம் பத்து பொருத்தங்கிறது இருக்கணும்னு அவசியமே கிடையாது. கட்ட பொருத்தம் தான் நமக்கு முக்கியம். உங்களோட கட்டத்துக்கு இவங்க கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் எது எது மேலே இருக்குது, எந்த கிரகம் எந்த கிரகத்தை பார்க்குது, ஸோ இந்த விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து திருமண பொருத்தத்தையும் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த லக்ன ராசி இந்த கான்செப்டில் தான் உங்களுக்கு அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எயிட்டி பர்ச எண்பது பர்சன்டேஜ் அப்படி இருக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்தது என்னென்னு பார்க்குறோம் அப்படின்னா நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரங்கிறது வந்து இது ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். ஓகே, இந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன விஷயம் பார்க்கணுன்னா, உங்களோட லக்னத்துக்கு ஏழாம் வீடு, அந்த ஏழாம் அதிபதி என்ன நட்சத்திரங்கள் இருக்குது, அந்த நட்சத்திரத்தில் உங்கள் வாழ்க்கை துணையோட நட்சத்திரம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது அந்த ஏழாம் அதிபதி கூட என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தோட நட்சத்திரம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உதாரணமாக எடுத்துக்கோங்க அப்படின்னா துலா லக்னமே எடுத்துக்கோங்களே. துலா லக்னத்தில் சனி செவ்வாய் ரெண்டுமே இருக்குது லக்னத்தில். ஓகேங்களா? அப்போ வந்து செவ்வாய் வந்து ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்குது, கூட சனியும் இருக்கிறது, உச்சமாக இருக்குது. அப்போது அந்த ஏழாம் அதிபதி செவ்வாயோட நட்சத்திரத்தில் வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை அமைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? சித்திரை, அவிட்டம் இந்த மாதிரி செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷயத்தில் வர்ற வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டுட்டோம் அப்படின்னா சனியோட நட்சத்திரம் அப்படின்னு இருக்குது. அந்த அனுசம் உத்திரட்டாதி இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, சனியோட நட்சத்திரம், அந்த ந பூசம் அனுசம் உத்திரட்டாதி உத்திரட்டாதியில் அமையிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த ஏழாம் அதிபதியோடு இணைந்த கிரகத்தோட நட்சத்திரங்களும் வரும். ஏழாம் இடத்த ஒரு மூணு நட்சத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா. ஏழாம் இடத்துல வந்து மேசத்தில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரத்துலேயும் உங்களுக்கு வாழ்க்கை துணை வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதையெல்லாம் நீங்கள் பார்த்து தான் வந்து இந்த மூணு இடத்தையும் எடுத்துட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இதை பொருந்தறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக அதில் வந்துடும், மூணு கிரகத்தோடது வந்துடும் அதில் எப்படின்றாலும். ஸோ அதில் நட்சத்திரங்கள் அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி கூட நிறைய கிரகங்கள் இருக்கும். அப்போ நம்ம இதை எப்படிங்க எடுத்துக்கிறது அப்படிங்கிற வந்து ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு வரும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஏழாம் இடத்துல என்றைக்குமே நமக்கு நீசம் உச்சம் அந்த ஒரு கான்செப்டில் வந்து டிகிரி வந்து நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு கிரகம் அதிக பாகை பெற்றிருக்கோ அந்த கிரகம் எப்பவுமே உங்களோட ஜாதகத்தில் வலிமையான பலமான நல்ல ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு தான் போகும். ஓகேங்களா? ஒருவேளை உங்களோட ஜாதகத்தில் ஹை டிகிரியான கிரகம் மறைஞ்சிருக்கு அப்படின்னா ஒரே விஷயம், அதுவும் நல்லது தான் பண்ணும். ஆனால் உங்களுக்கு அந்த மறைவான வி இடத்துல இருந்து நல்லது பண்ணுறனால வந்து நீங்கள் அதை அனுபவிக்கிறனால வந்து அது மறைவான இடத்துலேருந்து நல்லது பண்ணாலும் அது உங்களுக்கு தர்ற விஷயத்த உங்களுக்கு பெருசாக தெரியாது. பட் ஆனால் அதை அனுபவிப்பீங்க, நல்லதாக தான் அனுபவிப்பீங்க. பட் அது வந்து ஒரு சந்தோஷமாக அனுபவிக்க மாட்டீங்கன்னு வச்சுக்கிங்களே. ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்குவீங்க. ஓகேவா? பட் அது நல்ல விஷயத்தை தான் பண்ணும். அப்போது உங்களோட அந்த ஏழாம் இடத்துல ஒரு மூணு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கிங்களேன். சுக்கிரன், புதன், சூரியன் மூணுமே இருக்குது அப்படின்னா, அப்போ அந்த சுக் எதில் மூணில் எது அந்த பாவத்துக்கு நட்பு பகைன்னு ஒரு விஷயத்தை பாருங்கள். அந்த விஷயத்தையும் எடுத்துக்கணும். நீசமாக இருக்குது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட டிகிரி எடுத்துக்கோங்க. ஹை டிகிரி எது இருக்குது அப்படின்னு அந்த மூணு கிரகத்தில் எது வந்து அதிக பாகை பெற்றிருக்கோ அந்த பாவம் தான் வந்து அந்த கிரகத்தோட வலிமை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த ஏழாம் இடத்துல அந்த கிரகத்தோட பலம் அதிகமாக இருக்குது, அந்த ஏழாம் இடத்துல அந்த கிரகத்தோட தன்மை அதிகம் செய்யக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா அந்த கிரகத்தோட நட்சத்திரத்திலிருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து நம்ம பார்க்கணும். இது எல்லாமே வந்து பொதுவான விதிகள் தான். பட் இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாகவே அமையுது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மோஸ்ட் ஆஃப் நான் பார்க்குற ஜாதகத்தில் இது வந்துடுது. இந்தளவுக்கு ஓரளவுக்கு நட்சத்திரங்கள் வந்து கிரக அமைப்பில் வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம ஏழாம் இடம், ஏழாம் இடத்தோடு சேர்ந்த கிரகம், ஏழாம் இடத்துல இருக்கிற கிரகம். ஓகேங்களா? இதையும் பார்க்கும்போது கண்டிப்பாக அதில் நட்சத்திரங்கள் அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம், சாரி நட்சத்திரங்கள், ஏழாம் இடத்துல மூணு நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மூணு மூணு அதிபதிகளோட நட்சத்திரம். இப்போ நம்ம மேசம் சொன்னால் அஸ்வினி, பரணி, கிருத்திகை. ஓகேங்களா? அப்போ அந்த மூணு நட்சத்திரத்துல கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து அந்த ஏழாம் அதிபதி போய் எந்த இடத்துல அமருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரமும் உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ முக்கியமாக இந்த கான்செப்டில் தான் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையோட நட்சத்திரங்கள் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சொல்லிட்டு வரேன். இன்னொரு விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ராசி லக்னம், அதாவது வந்து தனக்கு வந்து வரக்கூடியவங்க வந்து விதிக்கப்பட்டது இவங்க தான் வரணுங்கிறது அமைப்பு இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் காதல் திருமணத்துக்கு கூட இதை வந்து மேட்ச் பண்ணி பார்த்தீங்கனாலும் இதுதான் வரும். உங்களுக்கு இவங்க தான் வரணும்னு அமைப்பு இருந்தால் இவங்களோட அந்த ராசி லக்னம் நட்சத்திரம் இதில் தான் அமையுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.